வணக்கம். நான் தற்பொழுது நின்று கொண்டிருக்கின்ற இடம் சென்னை கோட்டுப்புறத்தில் உள்ள அறிஞர் அண்ணா நூற்றாண்டு நூலகம் அருகில் உள்ள தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை தமிழ் இணைய கல்விக் கழகம். இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா இன்று வந்து ஒரு விழா நடக்கிறது. இந்த விழா என்னவென்றால் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல நிர்வாகி நீதியரசர் முனைவர் ப ஜோதிமணி அவர்களின் பவள விழாவை முன்னிட்டு அவர்களுக்கு தமிழ்நாடு டாக்டர் கலைஞர் கட்டுமான பணி மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நலச்சங்கம் சார்பாக ஒரு பாராட்டு விழா நடக்கிறது. அந்த இடத்துல தான் நின்றுருக்கோம். சென்னையில் உள்ள பிஸியான ரோடு, அதுதான் நீங்கள் பார்க்குறீங்க இப்போ. ஸோ இந்த விழாவில் அடியேனும் கலந்து கொள்ள வந்திருக்கின்றேன். ஒரு பெருமை மிகு தருணம். இதுதான் மிகப்பெரிய அண்ணா நூற்றாண்டு நூலகம் சென்னை கோட்டுப்புறத்தில் அமைந்துள்ளது. முன்னாள் முதலமைச்சர் முத்தல் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் மிகவும் ஆசை ஆசையாக செதுக்கி செதுக்கி உருவாக்கியப்பட்ட இந்த அண்ணா நூற்றாண்டு நூலகம் இன்னும் ஏராளமான மாணாக்கர்களுக்கு பல்வேறு வகையில் உயர் கல்விக்கும் அதுபோல ஏராளமான வேலைவாய்ப்புகளுக்கும் ஒரு பெரிய வழிகாட்டியாக அமைந்துள்ளது. ஸோ அதன் முனைவர் ஜோதிமணி ஐயா அவர்களின் பாராட்டு விழாவுக்காக அடியேனும் வந்திருக்கின்றேன். மிக சிறப்பான ஒரு வரவேற்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் கடந்த ஒரு வருடமாக நிர்வாகியாக பதவியேற்று மிக சிறப்பான திட்டங்களையும் சிறப்பாக தேர்தலையும் நடத்தி முடித்து இறுதிக்கட்ட தேர்தலுக்காக எதிர்பார்த்து காத்திருக்கின்ற நேரத்தில் இப்படி ஒரு பெருமைமிகு விழாவில் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தின் சார்பாக நானும் நான் ஏற்கனவே சென்னையில் தான் இருக்கேன். எனவே இந்த விழா நடக்கிறது என்று கேள்விப்பட்டவுடன் ஐயாவை சென்று சந்தித்து ஐயாவுக்கு வாழ்த்து கூறி இந்த விழாவில் பங்கு பெற வந்திருக்கின்றேன்.
மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும்.
மூன்று கட்ட தேர்தலையுமே ஐயா முடிச்சு கொண்டு வந்துட்டாங்க. நாலாவது கட்டம் நடைபெறுவதற்கு ஐயா வந்து தயாராக இருக்காங்க. ஆஹ் அதுக்கான முயற்சிகள் எல்லாத்தையும் ஐயா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லா விஷயத்துலையும் ரொம்ப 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 ஒரு எனர்ஜெட்டிக்கான மேனாக இருந்தாங்க. நாங்கள் பார்த்ததுலேயே சந்தோஷமா இருக்கும். காலையிலே நாங்கள்லாம் போயிட்டு வந்தால் எல்லாரும் லேட்டாக தான் எழும்புவோம். ஆனால் ஐயா எங்களுக்கு முன்னால் எழும்பி வாக்கிங் போயிட்டு வந்துடுவாங்க. பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஐயா இப்படி ஒரு நம்ம ஃபங்க்ஷனில் பார்க்கும்போதும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஐயா அவர்களுக்கும் உங்களின் சார்பாகவும் எனது சார்பாகவும் வாழ்த்துக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போ, நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே.